இந்திய பாராளுமன்றமும் வந்து இந்த சட்டத்தை வந்து அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காண்டி தான் உருவாக்கப்பட்ட சட்டம். ஐம்பத்தஞ்சுல அந்த PCR சட்டத்தை வந்து அவங்க உருவாக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்பதுல அதை வன்கொடுமை சட்டம் சொல்லி மாத்துறானுங்க. அப்ப இந்த சட்டத்தால மோசமான விளைவுகள் ஏற்படுது. இது பொய் புகார். இதை SC ST ஆணையமே சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்திருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது பெர்சென்ட் பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப இதையெல்லாம் உணர்ந்துதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு நீதியரசர், நம்ம எல்லாம் வந்து தெய்வமா வழிபடணும் அவரை, அவர் பேரு கோயல் நினைக்கிறேன், அவர் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாரு. இது மிகப்பெரிய மோசமான சட்டம், இதுல திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்லி அவர் திருத்தம் கொண்டு வராரு. போராட்டம் நடத்தி பதினேழு பேர் செத்து போயிட்டான். அப்ப அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் ஒரு வீடியோ போடுறேன், ஏம்பா பிள்ளை மாதிரி செட்டியாரு கோனாரு நாடாரு பூரா ஒண்ணு சேரு, இல்லைன்னா நீ அழிய போற. பத்து வருஷத்துக்கு முன்னுக்கூட்டியே அந்த விஷயத்துக்காண்டி வீடியோ போடுறேன். இந்த மாதிரி வந்து எல்லாரும் போராடு, ரோட்டுக்கு வரும், அவன் வந்து இந்த சட்டம் வேணும் நிரந்தரப்படுத்துன்னு சொல்லி சொல்றான். அப்ப நாம போராடணும் அப்படின்னு சொல்லி. ஆனா யாருமே அதை செவி கொடுத்து வேங்கல. அப்ப நூத்தி இந்தியாவில நூத்தி நாற்பத்தி நாலு கோடி பேர் மக்கள் தொகை இருக்குன்னா இருபத்தி ரெண்டு கோடி பேர் வந்து தலித்து இருக்காங்க, தாழ்த்தப்பட்டவங்க இருக்காங்க. அப்ப இந்த நூத்தி இருபது கோடி பேரையும் இந்த சட்டத்தால அவன் சாகடிக்கிறான். அவன் வந்து நம்மள வந்து நிம்மதியா வாழலாம் பண்றான் அப்படிங்கிறது தெரிஞ்சும் இவங்க யாருமே வந்து ஒன்றுபடுறதுக்கு இங்க வழியும் இல்ல, அவங்க வருவதற்கு தயாரும் இல்ல. ஊர் ஊரா மொத்த மொத்தமா இந்த PCR போடுறாங்க. அதனால இப்ப ஊர் ஊரா வந்து திரண்டு வராங்க. நானுமே என்ன சொல்றோம்னா, இந்த கூட்டத்துக்கு அதாவது தடுக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு கூட்டம் போட்டிருக்கோம். இது இதோட ஸ்டாப் ஆச்சுன்னு வைங்களேன், இன்னும் இந்த மக்கள் வந்து ஒண்ணு சேர மாட்டாங்க. அதனால பட்டாதான் புத்தி வரும் அப்படின்னு இந்த சமுதாயம் வந்து நினைச்சது அப்படின்னா, இதுல இன்னமும் அனைத்து கிராமங்களும் எஸ்சி எஸ்டியால பாதிக்கப்பட பாதிக்கப்படத்தான் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு வரும் அப்படிங்கிறத நான் உணர்ந்த.